Vanakam. என்ன பண்ணாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே வரல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கொஞ்சம் டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சப்பாத்தி ரெண்டு மூணு நாளைக்கு கூட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் டூர்லாம் பேக் பண்ணணும் அப்படின்னாலுமே சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து நான் பீஸ் மசாலா போட்டிருக்கேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் நல்ல சம் லூக் வார்ம் வாட்டர், அதாவது நம்ம தொட்டோம் அப்படின்னா நம்ம கைக்கு சூடு பொறுக்கணும், அந்த அளவுக்கு சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா என் கை சூடுக்கு இது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி சூடு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து மாவு எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைகிறேன். சப்போஸ் இந்த தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா கூட நீங்கள் நார்மல் வாட்டர் போட்டு பிசைஞ்சிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தி பிசையணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கணும் மாவு. பூரி மாதிரி டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். நான் பூரி ரெசிபி போடும்போதே சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு மாவு பிணைய கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அடித்து அடித்து பிசைங்க, சாஃப்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் மேலேயாவது கோவம் இருந்துச்சுன்னா நல்லா போட்டு அடித்து அடித்து பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், தொட்டால் செம்ம சாஃப்டாக இருக்குது மாவு. ஸோ இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. முதல் டிப்பு வந்து மாவை வந்து சுடுதண்ணியில் பிசையணும், அதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாவை வந்து நீளமாக திரட்டிட்டு அதை குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஷேப்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு சப்பாத்தி ரவுண்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி அழகாக மாவில் தொட்டு எடுத்துக்கோங்க. தொட்டு எடுத்துட்டு நல்லா திரட்டிக்கோங்க. சப்பாத்திக்கு எப்போவுமே கொஞ்சம் தின்னாக திரட்டணும், அதாவது மெலிசாக தான் திரட்டணும். கொஞ்சம் மாவை தொட்டு தொட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்டாக வரணும், நல்லா சூப்பராக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற சப்பாத்தியை நம்ம திரட்டி இருக்கோம் இல்லையா, அந்த சப்பாத்தியை என்ன பண்ணுங்க, நாலாக மடிச்சுக்கோங்க. நான் இது ஒரு மெத்தட் இருக்குது, இது அப்படியே போடலாம். அப்படி இல்லைன்னா நாலாக மடித்து கூட போடலாம். இதை பாருங்கள், நான் மடித்து காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மடித்து போட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து இன்னமுமே கொஞ்சம் சாஃப்டாக வரும். லேயர் லேயராக நமக்கு சப்பாத்தி கிடைக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம டூருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட யூஸ் ஆகும். பாருங்கள், நல்லா திரட்டிக்கோங்க. நல்லா மெல்லீஸாக திரட்டுனா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எப்பவுமே நீங்கள் போட்டுட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு அந்த பக்கம் ஃபஸ்ட்டு திருப்பி போட்டீங்க இல்லையா, அந்த சைடு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சப்பாத்தி நல்லா புஃப்னு உப்பி வரும். இங்கே பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்படி பார்க்கும்போதே நல்லா செம்மையாக சாஃப்டாக வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். அந்த லேயர் சப்பாத்தி லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஊருக்கு லஞ்சுக்கு அதுக்கு கூட நீங்கள் பேக் பண்ணிட்டு போகலாம். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.